ஓம் சரவணபவ. நான் முன்னாடி பதிவில் சொன்ன மாதிரி உலகின் முதல் சித்தர் எம்பெருமான் முருகப்பெருமான் தான் எனக்கு வெளிப்படுத்திய ஒரு சித்தரோட ஜீவசமாதியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அந்த சித்தர் யார், அவர் எங்கே ஜீவசமாதி அடைஞ்சிருக்காருன்னு பார்க்கலாமா? அவருடைய பெயர் ஸ்ரீ மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள். இவரோட ஜீவசமாதி புழல் அடுத்த காவாங்கரையில தான் இருக்கு. எக்ஸாக்டாக காவாங்கரை எங்கே இருக்குன்னா, நம்ம சிறுவாபுரி பெரியபாளையம் போவோம் இல்லையா, அந்த போகிற வழியில ரெட்ஹில்ஸ்க்கு முன்னாடி புழலுக்கு அடுத்து வரதான் காவாங்கரை. லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உங்களுக்கு கண்ணப்ப சுவாமிகள் ஜீவசமாதி இருக்கும் இடம்னு பெரிய ஆர்ச் ஒன்று போட்டிருக்கோம். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு மூணு தெரு உள்ளே வரா மாதிரி இருக்கும். சரிங்களா? இவருக்கும் சாய்பாபாவுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. அது என்னென்னு நம்ம ஒன்று ஒன்றா பார்ப்போம். இவர் சாய்பாபா மாதிரியே புகைக்கும் பழக்கம் கொண்டவர். அதே போல் உடல் உறுப்புகளை கழற்றி வைத்து செய்யும் நவகண்ட யோகம் செய்வதில் வல்லவர். மக்களின் பல்வேறு நோய்களை குணப்படுத்தியிருக்கார். இது நிறைய பேர் அங்கே வந்தவங்களே சொன்னாங்க, இங்கே வந்தால் நிறைய பேருக்கு நோய் குணமாகுதுன்னு. அதே மாதிரி இவரோட பிறப்பும் ரகசியமாக தான் இருக்குது. இவர் ஒரு நடுத்தர வயசுல தான் இந்த காவாங்கரைக்கே வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இங்கே வாழ்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் மகாலய அமாவாசை அன்று தன் உடலை சிவலிங்கமாக மாற்றி முக்தி அடைஞ்சிருக்காரு. சரிங்களா? அந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா அவர் இங்கே தான் ஜீவசமாதி அடையணுன்றதையும் அந்த இடத்தையும் அவரே தேர்ந்தெடுத்திருக்காரு. தன்னை பார்க்க வந்த பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்குறத ஒரு வாடிக்கையாகவே வச்சிருக்காரு அவர். அதாவது அவங்க அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் அசைவ உணவும், சைவம் சாப்பிட்றவங்களா இருந்தால் சைவ உணவும் வழங்கியிருக்காரு. சாய்பாபா மாதிரியே இவரும் பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ருக்காங்க. அதனால தான் கையில் ஒரு சட்டி எப்பவுமே வச்சிருப்பாரு. அதனால இவரை சட்டி சித்தர்னு அழைக்கிறாங்க. ஷீரடியில் சிவன் கோயில் பூசாரியான மகல்சாபதி சாய்பாபாவுக்கு எப்படி நண்பராக இருந்தாரோ அதே மாதிரி இவருக்கும் கோவிந்தராஜ் சுவாமிகள் என்ற நண்பர் இருந்திருக்காரு. இவருக்கும் இவரோட ஜீவசமாதிக்கு ஆப்போசிட்ல தான் ஒரு சிவன் கோயிலும் இருக்குது, காலதீஸ்வரர் கோயில்னு இருக்கும். அந்த கோயிலில் தான் அடிக்கடி இவர் படுத்துட்டு இருந்திருக்காரு. சரிங்களா? சாய்பாபா மாதிரியே நடப்பதை முன்கூட்டியே சொல்கிற வல்லமை இவருக்கு இருந்திருக்கு. அதுக்கு உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் அக்டோபர் ரெண்டாம் தேதி சுற்றி இருந்தவங்க கிட்ட அவர் சொல்லியிருக்காரு, காந்தியை சுட்டு கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லாரும் பதறி போய் என்ன சாமி இப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அதுக்கு அவர் எதுவுமே பதில் சொல்லலை. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காந்திஜி சுடப்பட்டதா செய்தி கிடைச்சிருக்கு. அப்போல்லாம் ரேடியோ தானே, ரேடியோவில் அரை மணி நேரம் கழிச்சு தான் நியூஸே வந்துச்சு. ஆனால் அவர் அதுக்கு முன்னாடியே அதை கணிச்சு சொல்லிட்டாரு. அதே போல் ரமண மகரிஷி ஜீவபுக்தி ஆனதையும் முன்கூட்டியே சொல்லியிருக்காரு. கண்ணப்ப சுவாமிகள் அன்னைக்கு நைட்டு ஒரு ஜோதி பிரகாசமாக அவருக்கு வானத்தில் தெரிஞ்சிருக்கு. ஒரு மகன் ஜோதி ரூபமாக பயணிக்கிறாரு அப்படின்னு வானத்தை பார்த்து சொன்னாராம். இதை கேட்ட எல்லாரும் யாரா இருக்கும், ஏன் இப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்துருக்காங்க. அதே மாதிரி அடுத்த நாள் அவங்க எல்லாருக்கும் தெரிய வந்திருக்கு.
ரமண மகரிஷி தான் முக்தி அடைஞ்சிருக்காரு அப்படின்னு. அதே மாதிரி ஒரு ஐயப்ப பக்தர் ரொம்ப சோகமாக இருந்திருக்காரு. என்னன்னா அவரால் போய் காந்தமலை ஜோதியை பார்க்க முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்காரு. அதுக்கு இவர் வா நான் காட்டுறேன் அப்படின்னு சொல்லி காவாங்கரையில் ஒரு ஏரி மேலே நின்றுக்கிட்டு இப்போ அங்கே வானத்தில் பாரு, உனக்கு ஒரு ஜோதி தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஜோதியை காவாங்கரையிலேயே காட்டி வியப்பில் ஆழ்த்தியிருக்காரு. இப்போவும் நிறைய ஐயப்ப பக்தர்கள் இங்கே வந்து சித்தரை தரிசனம் செஞ்சுட்டு தான் சபரிமலைக்கு போகிறத ஒரு வழக்கமாகவே வச்சுருக்காங்க. இவங்களை கண்ணப்பசாமி குரூப்பு அப்படின்னு சபரிமலையில் சொல்லுவாங்களாம். மட்டும் இல்லைங்க, எந்த ஜீவசமாதியிலுமே நான் இந்த மாதிரி பார்த்தது கிடையாது. முன்னாடி ஃபர்ஸ்ட்டு நம்ம உள்ளே போன உடனே அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருப்பாங்க. அப்புறம் பதினெட்டு சித்தர்கள், கூடவே முருகப்பெருமான், சித்தர்கள்லாம் சித்தரான முருகப்பெருமான் இருப்பார். பனிரெண்டு ஆழ்வார்கள், அப்புறம் புத்தர், சாய்பாபா, இயேசு, பாம்பன் சுவாமிகள், ஸ்ரீ ராகவேந்திரர், ராமானுஜர், வள்ளலார், மகா பெரியவர் அப்படின்னு எல்லாரோட சிலையும் இங்கே இருக்குது. நீங்கள் எந்த சித்தரை வணங்குறவங்களா இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா அவங்கள நினச்சி தியானம் பண்ணலாம். தியானம் பண்ணும்போது உங்களுக்கு இங்கே கிடைக்கிற வைப்ரேஷன் பயங்கரமாக இருக்கும். ஏன்னா தியானம்னா என்னன்னே தெரியாது, அஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி உக்காந்தாலே எதேதோ நினப்பு ஓடும் நமக்கு. அந்த மாதிரி தான் நானும். ஆனால் நான் அங்கே போய் உட்காந்து இருபது நிமிஷம் என்னை மறந்து நான் அந்த இடத்துல உட்காந்தேன். அங்கே அப்படி ஒரு அபரிமிதமான சக்தி இருக்குது. உண்மையாகவே அங் தியானம் பண்ணுறவங்களுக்கு, தியானம் தெரிஞ்சவங்களுக்கு இங்கே பயங்கரமாக கனெக்ட் ஆகும். இங்கே வரவங்களுக்கு விபூதி தீர்த்தம்னு ஒன்று கொடுப்பாங்க. அந்த விபூதி தீர்த்தம் பல நோய்களை குணப்படுத்துதான். அந்த விபூதி எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வருடத்திற்கு ஒரு முறை வர குரு பூர்ணிமா அன்னைக்கு ஜீவசமாதி மேலே அந்த விபூதி இருக்கும். அந்த விபூதியை எடுத்துட்டு புது விபூதி மாற்றுவாங்க. அந்த விபூதியை தான் வருஷம் முழுக்க வர பக்தர்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த விபூதியை தான் பிரசாதமாகவும் அங்கே வழங்குறாங்க. மக்கள் நிறைய பேர் இந்த விபூதியை சாப்பிட்றதுனால நோய்கள் தீருதுன்னு நம்புறாங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் அங்கே போகும்போது இருந்த உடல் ஆரோக்கியமும் இப்போ எனக்கு இருக்கிற உடல் ஆரோக்கியமுமே நல்ல முன்னேற்றம் எனக்கு தெரியுது. உண்மையாகவே அங்கே போகும்போது உங்களுக்கு நோய்கள் கண்டிப்பாக தீரும். நான் அனுபவித்து உணர்ந்ததை மட்டும்தான் உங்களுக்கு எப்போவுமே நான் பதிவாக போட்டுட்ருக்கேன். இந்த இடத்துல அமாவாசை, பௌர்ணமி, வியாழக்கிழமைகளில் சிறப்பான பூஜையும் அன்னதானமும் இங்கே நடக்குது. இந்த பதிவை பார்க்குற நீங்கள் யாராவது ஏற்கனவே கண்ணப்பசாமி ஐயாவோட ஜீவசமாதிக்கு போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நம்மளோட சேனல் கந்தன் கருணை ட்ரிபிள் செவன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உடனுக்குடனே என்னோட வீடியோ உங்களுக்கு வரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். எல்லா புகழும் முருகருக்கே. ஓம் சரவணபவ.